வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். என்னுடைய வாழ்க்கையில சவால்களும் போராட்டங்களும் வரும்போது இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற இந்த கதை தான் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா எனக்கு இருக்குங்க. அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு எனக்கு உறுதுணையா இருக்கும். ஒரு காட்டுக்குள்ள பறவை ஒண்ணு ரொம்ப உடல் ரீதியா பலவீனமா இருந்ததுங்க. மரத்துக்கடியில அது கீழே இருந்தது. அதனால பறக்க முடியலங்க. உடல்லாம் அதுக்கு ரொம்ப அதிகமான வலி. அந்த நேரத்துலதான் ஒரு புறா அந்த பக்கம் பறந்து போகுதுங்க. இந்த பறவையை பார்த்துட்டு அந்த புறா வந்து அந்த பறவை கிட்ட கேக்குது, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. அந்த பறவை சொல்லுது, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னால பறக்க முடியல, இந்த வலியை தாங்க முடியல அப்படிங்குது. பறவை புறா கிட்ட கேக்குது, நீ எங்க போற அப்படின்னு. புறா சொல்லுது, நான் சொர்க்கத்துக்கு போறேன், அங்க போய் ஒரு ஏஞ்சலை பார்க்க போறேன், அந்த ஏஞ்சல் என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படிங்குது. ஆர்வத்தோட அந்த பறவை புறா கிட்ட கேக்குது, நீ சொர்க்கத்துல போய் ஒரு ஏஞ்சலை பார்க்க போறேல, அவங்க கிட்ட கேளு, இன்னும் எவ்வளவு நாள் இந்த மாதிரி நான் கஷ்டப்படணும் அப்படின்னு அது ஆர்வத்தோட கேக்குதுங்க. புறாவும் அந்த பறவை கிட்ட சொல்லுது, நிச்சயமா அந்த ஏஞ்சல் கிட்ட நான் கேட்கிறேன், அவங்க என்ன தகவல் சொன்னாலும் அதை உடனே வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன் அப்படின்ட்டு அது அங்கிருந்து பறந்து போகுதுங்க. புறா சொர்க்கத்துக்கு போய் அந்த ஏஞ்சலை பாக்குதுங்க. ஏஞ்சல் கிட்ட ஆர்வத்தோட கேக்குது, வர்ற வழியில நான் ஒரு பறவையை பார்த்தேன், உடல் ரீதியா ரொம்ப பலவீனமா இருக்கு, அதுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, அதனால பறக்க கூட முடியல, இன்னும் எவ்வளவு நாள் இந்த மாதிரி அது கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அந்த புறா கேக்குதுங்க. அந்த ஏஞ்சல் சொல்றாங்க, இன்னும் ஏழு வருஷத்துக்கு அந்த பறவை இந்த மாதிரிதான் கஷ்டப்படணும், இந்த துன்பத்தை அதை அனுபவிக்கணுங்கிறது அதனுடைய விதி அப்படின்றாங்க. புறாக்கு ரொம்ப வருத்தங்க. மன்றாடி அந்த ஏஞ்சல் கிட்ட கேக்குது, அந்த பறவை துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. ஏஞ்சல் அந்த புறா கிட்ட சொல்றாங்க, அந்த பறவை கிட்ட போய் சொல்லு, எல்லா சிச்சுவேஷன்லயும் இறைவா அனைத்திற்கும் நன்றி அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா சொல்ல சொல்லு, அதனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். நம்பிக்கையோட புறா அந்த பறவையை வந்து காட்டுக்குள்ள பார்க்க வருதுங்க. ஆர்வத்தோட பறவையும் புறா கிட்ட கேக்குது, நான் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. உடனே புறா சொல்லுது, உன்னுடைய வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷன்லயும் இறைவா அனைத்திற்கும் நன்றி அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா நீ சொல்லு, இது ஒரு மந்த்ரா மாதிரி நீ சொல்லிக்கிட்டே இரு, உன்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் அப்படின்னு அந்த ஏஞ்சல் சொன்னாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு புறா அங்கிருந்து பறந்து போயிடுச்சுங்க. ஒரு வாரம் கழித்து புறா மறுபடியும் அந்த காட்டு பகுதிக்குள்ள வருதுங்க. இப்ப அந்த பறவையை பாக்குது. பறவை ரொம்ப உற்சாகமாக நல்ல உயரமா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்துகிட்டு இருக்கு. புறா ஆச்சரியத்தோட பறவை கிட்ட கேக்குது, இப்ப நீ எப்படி இருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த பறவை சொல்லுது, நான் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கேன், உடம்பு வலியெல்லாம் போயிடுச்சு, என்னால நல்லா பறக்க முடியுது அப்படின்னு. புறாக்கு ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவ்வளவு சீக்கிரமா அது குணமானது அப்படின்னு அதுக்கு தெரியல. உடனே சொர்க்கத்துல போய் ஏஞ்சல் கிட்ட கேக்குது, அந்த பறவை ஏழு வருஷம் துன்பத்தை அனுபவிக்கணும்னு சொன்னீங்க, இப்ப இவ்வளவு சீக்கிரமா அது குணமாயிடுச்சு எப்படி அப்படின்னு. அதுக்கு ஏஞ்சல் புறா கிட்ட சொல்றாங்க, உண்மைதான், ஏழு வருஷம் அது துன்பத்தை அனுபவிக்கணுங்கிறது அதனுடைய விதிதான். ஆனா நான் சொன்ன தகவலை நீ அந்த பறவை கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அந்த பறவை என்ன தெரியுமா பண்ணுச்சு, பறக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துச்சு.
அப்ப கீழே விழுந்துரும். கீழே விழுந்தாலும் அந்த வலியிலையும் வேதனையிலையும் இறைவா அனைத்திற்கும் நன்றி அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா அது சொல்ல ஆரம்பிச்சது. அதே மாதிரி மழையில நினையும் போதும் சரி, வெயில்ல இருக்கும் போதும் சரி, இறைவா அனைத்திற்கும் நன்றிங்கிறத உணர்வுபூர்வமா மந்திரா மாதிரி அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. இதனால இறைவனுடைய இதயமே மெல்ட் ஆயிருச்சு. அது ஏழு வருஷம் இந்த துன்பத்தை அனுபவிக்கணுங்கிறது அதனுடைய விதிதான். ஆனா இறைவனுடைய கருணையால் அதுக்கு இருந்த அந்த கஷ்டங்கள்லாம் ஏழே நாள்ல சரியாயிடுச்சு அப்படின்னு அந்த ஏஞ்சல் புறா கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் கூட சொல்லலாங்க. எனக்கு துன்பங்கள் துயரங்கள் வரும்போதெல்லாம் அந்த நேரத்துல நான் உணர்வு பூர்வமா இறைவா அனைத்திற்கும் நன்றிங்கிறத மந்திரா மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. அந்த இறைவனுடைய கருணையால் அந்த சூழ்நிலை என்னால எளிதா கடந்து வர முடியுங்க. இந்த அற்புதங்கள் என் வாழ்க்கையில நிறைய தடவை நடந்திருக்குங்க. நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்கள் வரும்போது அந்த நேரத்துல நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லிடுவோம். ஆனா துன்பங்கள் வரும்போது அந்த நேரத்துல இறைவனை நினைவு கூர்ந்து பார்த்து நம்ம நன்றி சொல்லணுங்க. அப்படி நன்றி சொல்லும் போது இறைவனுடைய இதயம் அந்த நேரத்துல மெல்ட் ஆயிடும். அவருடைய கருணையால் நிச்சயமாக அந்த சூழ்நிலையில மாற்றங்கள் ஏற்படுங்க. மனிதனுடைய கண்ணோட்டத்துலதான் இன்பம் துன்பம் எல்லாமேங்க. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளுமே நம்ம உயர்ந்த நன்மைக்காக தான் வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்ம கர்மா ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நமக்குள்ள சில பாசிட்டிவான தன்மைகள் வரப்போகுது, அதனாலதான் இந்த சூழ்நிலைகள் வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இறைவனை நினைவு கூர்ந்து பார்த்து அந்த நேரத்துல நீங்க ஆத்மார்த்தமா இறைவா அனைத்திற்கும் நன்றிங்கிறத நீங்க சொல்ல ஆரம்பிங்களேன், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. அமெரிக்கன் நேவியில ஒரு தனித்துவமான பயிற்சி இருக்குங்க. ஒரு நபருடைய ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் இதெல்லாத்தையும் கயிறை வச்சு கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது அடி ஆழம் இருக்கிற ஸ்விம்மிங் பூல்குள்ள அவங்க குதிக்கணுங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய கைகள் கால்களை கயிறை வச்சு கட்டிடுவாங்க. தண்ணீருக்குள்ள அவங்க அஞ்சு நிமிஷம் சர்வைவ் ஆகி இருக்கணுங்க. பொதுவா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி தண்ணீருக்குள்ள குதித்தவுடன் ஏதாவது பண்ணணும்னு முயற்சி பண்ணுவாங்க போல, நீச்சல் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க போல, இல்ல மீன் மாதிரி ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க. அவங்களால நீண்ட நேரம் தண்ணீருக்குள்ள இருக்க முடியாதுங்க. ஆனா யார் தெரியுமா ஜெயிப்பாங்க? தண்ணீருக்குள்ள குதித்தவுடன் எதுவுமே பண்ணாம அந்த நேரத்துல அமைதி காத்து இருப்பாங்க பாருங்களேன், அவங்க ஜெயிப்பாங்களாம். ஏன்னா அந்த நேரத்துல அந்த நபர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னை முழுமையா தண்ணீர்கிட்ட அர்ப்பணிச்சிருவாருங்க. பயமோ பதட்டமோ அவருக்கு இருக்காது. அமைதி காத்து எதுவுமே பண்ணாம அவர் தண்ணீருக்குள்ள இருக்கும்போது நேச்சுரலாவே அவருடைய கால்கள் தரையில தட்டி மறுபடியும் மேல அவர் சர்ஃபேஸ்க்கு வருவாருங்க. அந்த நேரத்துல ஒரு சில வினாடிகள் அவர் பிரீத் பண்ணிட்டு தண்ணீருக்குள்ள போவாருங்க. அவருடைய கால்கள் தரையில தட்டினவுடன் மறுபடியும் அவர் தண்ணீருக்கு மேல வருவாரு, பிரீத் பண்ணிக்குவாரு, மறுபடியும் தண்ணீருக்குள்ள போவாருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவர் அஞ்சு நிமிஷம் தண்ணீருக்குள்ள அவர்னால சர்வைவ் ஆக முடியுங்க. இந்த பயிற்சியை தான் ட்ரவுன் ப்ரூஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க வாழ்க்கையிலும் நீங்க பல இக்கட்டான சுச்சுவேஷன்ல கூட இருக்கலாங்க. நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்க ஈகோ மனம் என்ன தெரியுமா பண்ணும், இது பண்ணணும் அது பண்ணணும்னு போட்டு உங்களை குழப்பிக்கிட்டு இருக்குங்க. முதல்ல எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. பிரபஞ்சம் ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கு அப்படின்னா அதை முதல்ல நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க.
நீங்க அதை ஏற்றுக்கொண்டாலே அங்கேயே நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா அந்த இறை சக்தி உங்களை அடுத்த நேர்த்தியை வழி நடத்த ஆரம்பிச்சிருங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில ஒரு ஹோட்டல்ல நான் ஒரு பயிற்சி நடத்தினேங்க. அந்த பயிற்சிக்கு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் வந்திருந்தாங்க. பயிற்சி தொடங்க போற சில நிமிடங்களுக்கு முன்னாடி அந்த ஹால்ல ஏசி ஒர்க் ஆகலைங்க. சென்ட்ரலைஸ்ட் ஏசி திடீர்னு அது ஒர்க் ஆகாம போயிடுச்சு. அந்த ஹால்ல ஃபேன் கூட கிடையாதுங்க. எவ்வளோ டெக்னீஷியன்ஸ் வந்து அதை சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க, ஆனா முடியல. அந்த நேரத்துல நான் கண்களை மூடி இறைவனை நினைச்சுக்கிட்டேன். இறைவா, என்ன கருவியா பயன்படுத்தி நீங்க தான் அந்த பயிற்சி நடத்த போறீங்க. இங்க வந்திருக்க மக்கள் எல்லாத்தையும் நீங்க தான் அழைத்து வந்திருக்கீங்க. என் மூலமாக நீங்க தான் மாற்றங்களை நிகழ்த்த போறீங்க. நான் ஒரு சின்ன கருவி தான். இந்த சூழ்நிலையை உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எட்டு மணி நேரம் பயிற்சி நடந்ததுங்க. எல்லாரும் வேர்த்து விறுவிறுத்து போயிட்டோம். ஏன்னா ஃபேன் கூட இல்லை அந்த ஹால்ல. ஆனா ஒருத்தர் கூட எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணலைங்க. எப்பயும் நான் நடத்துற பயிற்சியை விட அன்னைக்கு நான் நடத்தின பயிற்சி ரொம்ப இன்டென்ஸா இருந்ததுங்க. பயிற்சி அட்டன் பண்ண ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்ததை நானே கண்கூட பார்த்தேன். இதற்கு ரொம்ப முக்கியமான காரணம், பயிற்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த சூழ்நிலையை பிரபஞ்சத்துக்கிட்ட நான் அர்ப்பணிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வெறும் கருவியா தாங்க இருந்தேன். பிரபஞ்சம் என் மூலமாக அந்த இடத்துல பல அற்புதங்களை நிகழ்த்தினதை என்னால உணர முடிஞ்சது. இப்போ உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த சிச்சுவேஷன்லயும் இறைவா அனைத்திற்கும் நன்றிங்கிறத உணர்வுபூர்வமா நீங்க சொல்ல ஆரம்பிங்க. ஒரு மந்த்ரா மாதிரி நீங்க தொடர்ந்து சொல்லும் போது உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வருங்க. இப்ப கீழே கமெண்ட்ஸ்ல இறைவா அனைத்திற்கும் நன்றி அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணுங்க. கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான முக்கியமான இனிஷியேட்டிவா இதை நான் பாக்குறேங்க. உன் வாழ்க்கையில் சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய், இனி நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.